Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி கிராமத்து ஸ்டைலில் சிக்கன் உப்பு கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு 3/4 கிலோ சிக்கன் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை குக்கரில் மாற்றிட்டு அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு விசில் போட்டுடலாம். 2 விசில் வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதில் தண்ணி சேர்க்கல, சிக்கன்லேருந்தே தண்ணி வந்திருக்கு. சிக்கன் உப்பு கறி பண்ணுறதுக்கு 100 கிராம் காஞ்ச மிளகாய், 1/4 கிலோ சின்ன வெங்காயம் இது ரெண்டுமே எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா காஞ்ச மிளகாயை 3ஆக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மிளகாய் வதங்கினதுக்கப்புறமா அது கூடவே வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் அதிகமாக இருந்தால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் 1/4 கிலோ சேர்த்துக்கோங்க. இப்போது வெங்காயம் மிளகாய் இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம அதிலேயே சேர்த்துட்டோம். அதனால் உப்பு கம்மியாகவே சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா, 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சுருந்த சிக்கனையும் தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிடாமல் அப்படியே இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு விட்டுருங்க. நம்ம எப்போதும் சிக்கன் பண்ணும்போது கொஞ்சம் மசாலா எல்லாம் சேர்த்து பண்ணுவோம். ஆனால் இந்த ரெசிபிக்கு காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம், அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகு இருந்தால் போதும், சூப்பராக ரெடி ஆகிரும். இப்போ இந்த ஸ்டேஜில் 2 டீஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸுக்கு ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டா ரொம்பவே சூப்பரான கிராமத்து ஸ்டைலில் PepperChicken மசாலா ரெடி ஆகிரும். இதை நீங்கள் ரசம் சாதம் வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் சாதம் கூட வச்சு சர்வ் பண்ண போகிறேன். Thanks for வாட்சிங்.